உண்மையிலேயே CSK டீம் CSK team கிடையாதுங்க. அது வீடும் கிடையாது, அன்பான வீடும் கிடையாது, ஒரு கோயில் என்றே சொல்லலாம். கோயிலில் தான் எல்லாருமே வந்துட்டு ஒற்றுமையாக இருப்பாங்க. ஓகேவா? இந்த நிலையில் simranjeet Singh நேற்று man of the match award வாங்கினார் இல்லையா? வாங்கின பிறகு சில சீக்ரெட்டை வந்துட்டு அவர் சொல்லியிருக்காருங்க dhoni குறித்து அந்த csk டீம் பிளேயர்கள் குறித்து. வேற லெவல் வரே வா அந்த மாதிரிதாங்க இருந்தது. உண்மையிலேயே நீங்கள் கண் கலங்கிருவீங்க இந்த பதிவை கேட்கும்போது. அவரோட ஆரம்ப பிரைஸ், அதாவது அவரை எவ்வளோக்கு பிக் பண்ணாங்கன்னா, சென்னை டீமில் ஏறத்தாழ ஏகப்பட்ட காலம் இருக்காருங்க. வெறும் 20 லட்ச ரூபா தாங்க. 2 ரூபா தான்டா கேட்டேன், என்ன கோபத்தில் இருந்தாலும் புளிச்சுன்னு துப்பிட்டாங்கிற மாதிரி 20 லட்ச ரூபா தான் இவருக்கு கொடுத்துருக்காங்க சிம்ரத் சிங்க்கு. எத்தனை நாள் இவர் டிராவல் பண்ணியிருக்காருன்னு பாருங்க, எத்தனை இயர். இவர் வந்து பஞ்சாப்பை சேர்ந்தவர். பஞ்சாபுக்கு இவரோட பவுலிங் ஸ்பெல் வந்துட்டு ஏறத்தாழ தெளிவாக தெரியும். 150 கிலோமீட்டர் வேகத்தில் போடுவார். பவர் பிளே பவுலர், டெத்லையும் போடுவார். ஓகேவா? அவங்க வந்துட்டு 3 கோடிக்கு கேட்டிருக்காங்க. அதாவது போன சீசன், அதுக்கு முந்தின சீசன், அந்த மிட் டிரான்ஸ்பர் மெத்தட் படி. ஓகேவா? ஆனால் இவர் வந்துட்டு dhoni க்காக தான் போகாமல் இருந்திருக்காரு. dhoni க்காக மட்டும் இல்லை, அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும். csk டீம் பிளேயர்கள் அனைவருமே, அதாவது சீனியர் பிளேயர்கள் இருக்காங்க இல்லையா, Jadeja and same time MS Dhoni, இப்படி முன்னணி வீரர்கள், ஓகேவா, டிவான் கான்வே, இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சின்ன சின்ன இளம் பிளேயர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு வந்துட்டு வருமானம் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் கம்மிங்க. அதாவது இவங்க அப்பா அம்மாவே வந்துட்டு அவங்க சொந்த ஊர் தான் இவங்களுக்கு பிடிக்கும். அம்மா அப்பாவுக்கு வந்துட்டு பஞ்சாபி தானே, அவங்களுக்கு பஞ்சாப் தான் பிடிக்கும். ஏன்டா 3 கோடி உன்னைய கேட்குறாங்க, நீ அங்கே போடா, அப்போதான்டா நம்ம லைஃப்பில் செட்டில் ஆக முடியும். அந்த முடிவு எடுன்னு இவருக்கு மிகப்பெரிய அண்டர் ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இவருக்கும் ஏஜ் போய்கிட்டு இருக்கு. ஓகேவா? மிகப்பெரிய அண்டர் ப்ரெஷர் ஆமாங்க. அதாவது போன இயர் மெகாக்சன்லாம் நீ வெளியே வந்துரு, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க மிகப்பெரிய ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. பஞ்சாப் 3 கோடிக்கு கேட்டிருக்காங்க. அண்ட் எஸ்ஆர்ஹெச் டீம் பார்த்தீங்கன்னா ஒரு அதிக பிரைஸ் மணிக்கு இவரை கேட்டிருக்காங்க மிட் டிரான்ஸ்பர் மெத்தட் படி. ஆனால் dhoni வந்துட்டு இவர் மேலே நம்பிக்கை வச்சாரு, இல்லை நீ இங்கே இரு அப்படின்னு. பட் அவர் csk டீம்ல இருந்த மிகப்பெரிய காரணமே, அதாவது man of the match award வாங்குவாங்க இல்லையா, அதாவது MS Dhoni and Ravindra Jadeja and same time senior பிளேயர்கள் அண்ட் மேலும் வந்துட்டு csk வின் பண்ணும்போது 20 கோடி பிரைஸ் மணி கிடைக்கும். 20 கோடியோ 28 கோடியோ அது வந்துட்டு மேட்டரே கிடையாதுன்னு வைங்களேன். ஒவ்வொரு டீமுமே வந்துட்டு ஸ்பான்சர்னால தான் மிகப்பெரிய லெவலில் ஏர்ன் பண்ணுறாங்க. ஓகே, அந்த csk வின் பண்ண ப்ரைஸை வந்துட்டு இந்த இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு பகிர்ந்து கொடுப்பாங்களாமா. ஏன் dhoni யோட சம்பளத்தில் இருந்தே அவர் ஏறத்தாழ ஒரு 2 கோடி வந்துட்டு இவர் கொடுத்துருக்காராமாங்க. ஓவரால் சீசனில் கம்பேர் பண்ணும்போது ஒரு 3 கோடி கொடுத்துருக்காராமா. இந்த ஒரு காரணத்துக்காகவும், அதாவது dhoni பக்கத்தில் இருக்கும்போது நம்ம டெஃபினட்டாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் ப்ளே பண்ணிடலாம், அந்த ஒரு கனவுல தான் நான் வந்து இங்கே ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்றும். ஏன்னா அவங்க அம்மா அப்பா மதிக்கவே இல்லையாமா, ஏன்டா 3 கோடியை விட்டுட்டு 20 லட்சத்துக்கு போராடிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா 20 லட்சம்னா 20 லட்சமே அப்படியே தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. பிசிசிஐக்கு வந்துட்டு 5 லட்ச ரூபா கமிஷன் போயிடும் அண்டு இன்கமிங் டேக்ஸ் போகும். ஏறத்தாழ போயிட்டு ஒரு 10 லட்சம் 8 லட்சம் தாங்க கைக்கு வரும். இந்த காலத்தில் உங்களுக்கே தெரியும் 8 லட்சம்லாம் மிகப்பெரிய கிரிக்கெட் வீரர்களுக்கு வந்துட்டு பத்தாது. ஓகேவா? அவங்க சாப்பிட்றதே 5 ஸ்டார் ஹோட்டலில் தாங்க. ஹோட்டல் போனோம்னா 1 லட்சம் ஜோலியை முடிச்சு விட்டு அனுப்பி விட்டு போவாங்க.
அதனால வந்துட்டு அவங்க குடும்பம் மிகப்பெரிய லெவலில் ப்ரெஷருங்க. அந்த ப்ரெஷரை மீறி தான் இவர் dhoniக்காக மட்டும் இருந்திருக்காரு. அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லையா, நான் வந்துட்டு இதை ஒரு வீடாவோ ஒரு கிரிக்கெட் டீமாவோ பார்க்கல, ஒரு கோயிலாக தான் எல்லாருமே பார்க்குறாங்க. அதனால தான் மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது csk தனித்துவமாக தெரியுது. இதெல்லாம் வந்துட்டு யாராலனா எம்எஸ் dhoni இருக்கிறவரை தான். எம்எஸ் dhoni இருக்கிறவரை நான் இங்கே இருப்பேன். பட் அவர் இல்லாத பட்சத்தில் வந்துட்டு எங்கள் அம்மா அப்பா முடிவை நான் எடுக்கக்கூடும் என்று அவர் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு மெகா ஆக்ஷன் நடைபெற உள்ளது. ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு நேற்று அவருக்கு ஒரு செம்ம வாய்ப்பு கொடுத்தாருங்க எம்எஸ்டி. அதாவது ருத்ராஜோட முடிவு என்னன்னா அதை மென்ஷன் பண்ணியிருக்காரு. இவரை மிடில் ஓவரில் அப்படி இல்லைன்னா டெத்தில் தான் யூஸ் பண்ணுற மாதிரி ஐடியா. ஆனால் நீங்கள் dhoni கேப்டன்சி ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு பவர் பிளேலேயே ஓவர் கொடுத்துருவாரு. அந்த ஸ்ட்ராட்டஜியை நீ சிம்ரத் சிங்க்கு தைரியமாக பவர் பிளேல ஓவர் கொடு. இத்தனைக்கும் அந்த ஆடுகளம் ஸ்லோவாக இருந்தது ஆர்ஆருக்கு எதிராக நம்ம சென்னை வென்யூ. ஆனால் பரவாயில்லடா நீ இவனுக்கு கூட நான் பார்த்துக்கிறேன்னு பின்னாடி இருந்து dhoni அட்ஜஸ்ட் பண்ணதுனால தான் என்னால் சிறந்த விக்கெட் எடுக்க முடிஞ்சுது. நம்ம அம்மா அப்பா கூட ஒரு சமயத்தில் அதையே ஏர்ன் பண்ணலைன்னா மதிக்க மாட்டாங்க. பட் dhoni பக்கத்தில் இருந்தால் நம்ம திறமை வந்துட்டு மேலோங்கும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் பணத்தை தூக்கி எறிஞ்சிட்டு தலை பக்கத்தில் இருக்கிறேன் என்றும் பேசினார் பாருங்க. அவரால் பேச முடியலைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு குடும்பம் வந்துட்டு இவருக்கு நெருக்கடி கொடுத்துருக்காங்க. 20 லட்ச ரூபாயை வச்சு நீ என்னடா பண்ண போற இந்த காலத்துலன்னு. பட் அந்த தருணம் அழும்போது தான் நம்ம எம்எஸ் dhoni ஓடி வந்து தட்டி கொடுத்தாருங்க. அண்டு அணியில் இருக்கும் சக பிளேயர்கள் அனைவருமே வந்துட்டு அவரை என்கரேஜ் பண்ணாங்க என்பது குறிப்பிடத்தக்கது.